வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு ஏழ்மையிலும் நேர்மை, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சூப்பரான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கண நண்பர்களுக்கு இது பொருந்தும். அதே போல் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நண்பர்களுக்கான பதிவாக இந்த பதிவு இருக்கும். முதல்ல கிரகநிலை என்னென்னு பார்க்கும்போது முதல் வீட்டில் குரு பகவான் இருக்கார், அடுத்து ரெண்டாம் வீட்டில் புதன் பகவான் இருக்கார், மூன்றில் செவ்வாய் பகவான், ஒன்பதில் குரு பகவான் இருக்காங்க, சுக்கிர பகவான் பன்னெண்டில், சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான கிரக நிலைகள் இந்த மாதம் மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகளை வந்து கொடுக்க போகுது. இதில் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னால், மேக்சிமம் இந்த ஜூலை மாதம் மிதுன ராசிக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத முதல் ஒரு லைனில் ஒரு நல்ல செய்தியாக சொல்லிவிட்டு நம்ம பின்னாடி பலன்கள் அப்படிங்கிறத இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் மிதுன ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் இப்போவே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. சின்ன பதிவாக இந்த பதிவு இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரக நிலைப்படி பார்க்கும்போது முதல் வீட்டில் குரு பகவான் இருக்கார் நான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். இந்த குரு பகவானுடைய இந்த அமர்ந்த நிலை பார்க்கக்கூடிய பார்வை பெரிய அளவு நன்மையாக இருக்காது அப்படின்னு சொன்னாலுமே பெரிய தீமைகளை வந்து இந்த மாதம் குரு பகவான் கொடுக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத நாம் ஒரு நல்ல விஷயமாக நாம் பார்க்கலாம். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய நிலை மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கணத்திற்கு தொழில், வியாபாரம், பண வரவு, குடும்ப நிம்மதி மற்றும் குடும்பத்தில் வந்து மிகப்பெரிய சந்தோஷம், பிள்ளைகளால் மகிழ்ச்சின்னு சொல்லி சாதகமான நிலையில் மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாம் வீட்டு புதன் பகவான் வந்து உங்களுடைய ஹாப்பினஸ், அதோட உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய ஃபினான்ஸ் இதை வந்து உறுதிப்படுத்துகிறாருன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதம் மூன்றாவது வாரத்தில் வக்கர பயிற்சியாகி புதன் பகவான் பின்னோக்கி நகரும் நிலை வரைக்குமே புதன் பகவானுடைய அருளால் நிறைய நன்மைகளை வந்து பெற முடியும். இந்த புதன் பகவானுக்கு ஆதரவாக மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பற்பல நன்மைகளை மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கணத்துக்கு தரத்துக்கு பெட்டராகிறாங்க. அவங்க என்ன வந்து நன்மையை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, ஏற்றுமதி இறக்குமதி, வெளியூர் வெளிநாடு தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்து ஒரு அனுகூலமான பலனை வந்து இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு இந்த மாதம் தரப்போகுது. தொழில் வளர்ச்சி, ஆரோக்கியத்தில் வந்து ஒரு மேம்பாடு அடைகிறது, புதிய தொழில் தொடங்குறது, தொழிலுக்கு இடமாற்றம் செய்வது. இடமாற்றம் நீங்களாக செய்ய மாட்டீங்க, வலுக்கட்டாயமாக நீங்கள் இடமாற்றம் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் இடமாற்றம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு நன்மையான பலனாக தான் இருக்கும் அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய அளவு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இனி நீங்கள் மாற்றக்கூடிய இடம் அப்படிங்கிறது இறைவனுடைய அனுகூலமான ஒரு பலனால், அருளால் ஒரு அற்புதமான இடத்தில் நீங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ண போகிறீங்க. ஸோ ஹாப்பியாக இருங்க. அதே நேரம் சுக்கிர பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் காலமாக இருக்கிறனால வீடு கட்டுறது, தொழிலில் இடமாற்றம் செய்கிறது, மாணவர்களுக்கான படிப்பு செலவு, அல்லது நீங்கள் நகை நட்டு எடுக்கிறது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு ஒரு துணிமணி வாங்குறது, இந்த மாதிரி சுக்கிர பகவான் வந்து சுப செலவுகளைத்தான் கொடுப்பார். நல்ல செலவுகளை கொடுப்பார், மகிழ்ச்சியான செலவுகளை கொடுப்பார். பணம் செலவாகுதே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு கவலை ஏக்கம் இருந்தாலும் அது வந்து சந்தோஷமான செலவாக இருக்கும். இன்றைக்கி நான் இதை வாங்கிட்டேன்னு சொல்லி உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்ட வீட்டில் சொல்லி மகிழக்கூடிய செலவாக அந்த செலவை வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வருமானம் நன்றாக இருந்த போதும் சுப செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள் இருக்காது. வருமானம் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் அந்த சுப செலவு அப்படிங்கிறதுமே கையில் வாங்கின பையில் போடலை, பணம் காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதோட ராகு பகவான் கேது பகவானுடைய நிலை தொழில் வளர்ச்சியில் நல்ல பலனையும் பண வரவில் இருந்த தடைகளை வந்து அகற்றவும் தடைகள் அகலவும் உதவிகரமாக இருக்க போகிறாங்க. ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு ஒரு சாஸ்திரத்தில் ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல் ஒம்போதில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மிதுன ராசிக்கு பணம், பொருள், பணச்சேர்க்கை, நகைநட்டு சேர்றது, சந்தோஷம் அதிகமாகிறது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காலேஜ், ஒரு நல்ல படிப்பை கொடுக்கறது, தொழில் மாற்றம், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு ராகு பகவான் இந்த மாதம் மிதுன ராசிக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்க போகிறான்னு சொல்லலாம். அடுத்ததாக பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்ய போகிறாரு? கண்டிப்பாக இடமாற்றம் அப்படிங்கிறத அவர் கொடுத்தே தீர்வார். அதற்கு வந்து சாட்சியாக, அதற்கு காரணமானவராக இந்த சனி பகவான் மிதுன ராசிக்கு இருக்க போகிறார். வேலையில் மன அழுத்தம் இருக்கும். என்னதான் நீங்கள் குடும்பம், குழந்தைகள் சந்தோஷம் அப்படின்னு இருந்தாலுமே வேலையில் ஒரு சலிப்பு, என்னடா வேலை, என்னடா இது எப்பவுமே ரெகுலராக இப்படியே போயிட்டுருக்கு, அரைச்ச மாவே அரைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன சலிப்பு, மனசங்கடம், இந்த மன அழுத்தம், அதோட இந்த திடீர் இடமாற்றம், இதெல்லாமே நடக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் சனி பகவானால் இந்த வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உருவாகும். நீங்கள் என்ன இடமாற்றம் பண்ணியிருக்கீங்க, தொழிலில் நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத மற்ற நண்பர்களுடைய ஒரு தெளிவுக்காக நீங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். பட் எல்லாமே நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த அற்புதமான தாரக மந்திரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டிய மாதமாகவும், அந்த அடுத்த நிலைக்கு போக வேண்டிய நிலைக்கு பிள்ளையார் சுழி போடும் மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன நண்பர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ நீங்கள் வந்து வரக்கூடிய எந்த மாற்றமாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து சூப்பரான ஒரு நிலைக்கு நீங்கள் வந்து அடுத்தடுக்கு இப்படி தாவி போயிட்டே இருக்கலாம். இங்கே உட்காந்துருந்த இடத்துலையே உட்காந்து நீங்கள் வருத்தப்பட்டு மன அழுத்தப்பட்டிருக்க வேண்டிய வேலை அவசியம் கிடையவே கிடையாது. ஸோ இது ஜெயிக்க வேண்டிய காலம் நேரம் அப்படிங்கிறனால இந்த மாதம் மிதுன ராசிக்கு அதுவாக அந்த நிலைக்கு கொண்டு போய் தள்ளி கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அதுக்கான சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுமே கிரியேட் ஆகிட்டுருக்கு, ஆயிரும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு காலத்தின் கட்டாயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
சரி, அடுத்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க முடியாத நிலை, நிறைய பேச முடியாத நிலை அப்படிங்கிறது இந்த மாதம் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன நண்பர்களுக்கு உருவாகும். பட் இந்த மாதம் இதுவோ நல்லதுன்னே சொல்லலாம். கிரக நிலைகள் இருக்கக்கூடியதை பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப்பில் சண்டை சச்சரவு, பிரிவு இதெல்லாம் உருவாக காரணமாக இருக்கிறனால தள்ளி இருக்கும்போது அந்த உறவுகள் நல்லா இருக்கும், அன்பு அதிகமாகும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த ஒரு சின்ன ஒரு காலத்தையும் மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த மாற்றத்தை நாம் சந்தோஷமான ஒரு மனநிலையோடு அணுகும்போது ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியான நிலைக்கு பின் திருமணம் அப்படிங்கிறது கைகூடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த இழுபறி கொஞ்சம் வந்து மனச்சங்கடம் ஏற்படுறது இது எல்லாமே வந்து இருக்கும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமாக இருந்தாலுமே சுப செலவுகளால் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் ஏற்படலாம். சுப செலவு அப்படிங்கிறது நீங்கள் சும்மா வந்து நகை நட்டு வாங்குறது மட்டும் இல்லை, மாணவர்களுடைய படிப்பு செலவுன்னு ஒன்று இருக்குது. நம்ம தொழிலுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது, தொழிலுக்கு தேவையான ஒரு வண்டி வாகனத்தை புக் பண்ணுறது, இந்த மாதிரி எவ்வளவோ அந்த எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது வந்து சுப செலவாக இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதற்கான வருமானத்தையும் வந்து இறைவன் கொடுப்பார் அப்படின்னாலுமே அந்த செலவுகள் வந்து கட்டுக்குள் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய நிலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல் நல குறைவை வந்து உண்டாக்கலாம். அப்பா அம்மாவுக்கு உடல் அசதி, அப்பா அம்மாவுக்கு ஒரு சளி காய்ச்சல் வர்றது, காலநிலை சார்ந்த ஒரு தொந்தரவு ஏற்படுறது, இந்த மாதிரி அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதை உருவாக்குறதுக்கு இந்த ஒரு காலம் தயாராக இருக்குது. அப்படிங்கும்போது அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கும்போது அது ஒரு சின்ன ஒரு நிகழ்வாக கடந்து போயிடும். அதே போல் மிதுனராசி மற்றும் மிதுன லக்ன நண்பர்களுக்கு உடல் அசதி, இனம் புரியாத ஒரு உடம்புல வலி ஏற்படுறது, சோர்வு, ஒரு இனம் புரியாத ஒரு மன அழுத்தம், பெருசாக யார்கிட்டையும் பேசவே பிடிக்கல அப்படிங்கிறது, இது எல்லாமே உருவாகிறதுக்கு இந்த மாதம் ஒரு காரணமாக இருக்கும். அப்படிங்கிற போது சரியான மருத்துவம், சரியான மருந்துகளை நீங்கள் எடுக்கும்போது அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பான இது இருக்கும். வழிபாடு அப்படிங்கும்போது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரிய பகவானுக்கு வந்து இரண்டு தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த தடைகள் அகலும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை நமக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். பரிகாரம் அப்படிங்கிறது தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிற தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. நிறைய தர்மம் பண்ணுங்கள். அதே போல் மன அமைதி தியானம், தினம் தினம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரமாவது மன அமைதி தியானம் செய்வது மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன நண்பர்களுக்கு ஒரு நல்ல மன மாற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன தெளிவையும் கொடுக்கும். அப்படிங்கிறனால தர்மம் செய்வது, மெடிடேஷன் பண்ணுவது, இதை வந்து நீங்கள் வழக்கமாக மாற்றிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஜூலை மாதத்திற்கான ஒரு பொது பலனாக இருந்தாலும் எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே ஒரு முக்கியமான வேலைகள் செய்யும்போது உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஜூலை மாதத்திற்கான வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் நிச்சயமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கான கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.